விஷ்ணு, அரவிந்த், பூபதி அப்படின்ற எல்லா யூடியூப் யூசரும் ஒரே கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா, ஹாலோ எர்த் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாலோ எர்த் என்ற கதைகள் பண்டைய புராணங்களிலேயே தோற்றம் பெற்றுவிட்டன. பாகவத புராணத்தில் பாதாள உலகத்தில் மயன் பல அற்புதமான கட்டிடங்களை கட்டியதாக கூறப்படுகிறது. கிரேக்கர்களும் பாதாள உலகம் உண்டு என்று நம்பினர். நாம் இறந்த பிறகு அங்கே செல்வோம் என்றும் நம்பினர். புத்தர்களும் ஷம்பாலா என்ற நகர் பூமிக்கு உள் இருப்பதாக நம்புகின்றனர். இப்படி பண்டைய நாகரிகத்தில் பலரும் பாதாள உலகம் இருப்பதாக நம்பினர். புராணங்களில் இப்படி நம்பப்பட்டாலும் அறிவியல் உலகிற்குள் ஹாலோ எர்த் என்ற கோட்பாட்டை முதலில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் எட்மண்ட் ஹேலே கூறினார். அவர் பாதாள உலகம் இருப்பதாக கூறவில்லை. ஆனால் மாறாக பூமி பல அடுக்குகளாக உண்டாகியிருப்பதாகவும் ஒவ்வொரு அடுக்குகளும் தனித்தனி வளிமண்டலத்தால் பிரிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். மேலும் இந்த ஒவ்வொரு அடுக்குகளுக்கும் தனித்தனி காந்த விசை இருப்பதாகவும் கூறினார். இவர் இப்படி ஒரு கூற்றை முன்வைக்க ஒரு காரணம் இருந்தது. அவருடைய காம்பஸ் என்றழைக்கப்படும் திசைமானியில் முள் நிலையில்லாமல் ஆடியதால் பூமிக்கு கீழே இருக்கும் ஒவ்வொரு அடுக்குகளும் ஒவ்வொரு வேகத்தில் சுழல்வதால் இவ்வாறு நிகழ்கிறது என்ற முடிவுக்கு வந்தார். டாக்டர் சார்லஸ் ஹட்டன் ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னில் Philosophical Transactions of the Royal Society of London volume நூத்தி பதினொன்னில் பூமியின் அடர்த்தி பற்றிய தமது ஆய்வை சமர்ப்பித்தார். அதில் பூமிக்குள்ளே வெற்றிடமாக இல்லை, பூமி திடமானது என்று நிரூபித்தார். அவர் கண்டுபிடித்த ஆய்வின் அடிப்படையில் பூமி நாலு புள்ளி ஐந்து மடங்கு நீரை விட அதிக அடர்த்தி கொண்டுள்ளது என்றார். இன்று நாம் பூமி நீரை விட ஐந்து புள்ளி ஐந்து மடங்கு அதிக அடர்த்தியுடையது என்று கண்டுபிடித்துள்ளோம். இவருடைய இந்த கண்டுபிடிப்பு பூமியின் உள்ளே வெற்றிடமாக இருக்கிறது என்ற கோட்பாடு தவறானது என நிரூபிக்கிறது. இப்பொழுது ஹேலையின் காம்பஸ் முள்ளின் வேறுபாடுக்கான காரணத்தை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நிலநடுக்கம் பற்றிய ஆய்வில் பூமியின் உள்ளே இருப்பதை பற்றிய தெளிவான அறிவு நமக்கு கிடைத்தது. பூமியின் மையப்பகுதி திடமானதாகவும் அதன் மேல் இருக்கும் பகுதியில் அயன் மற்றும் நிக்கல் திரவ நிலையில் இருப்பதையும் கண்டுபிடித்தனர். இந்த திரவ நிலையில் இருக்கும் எரிக்குழம்புகள் நகர்கின்றன. இவற்றின் நகர்தலே காந்தப்புலத்தை மாற்றுகின்றன. இதனால் தான் காம்பஸின் முள் அங்கும் இங்கும் ஆடுகின்றது.
ஹேலே கிட்டத்தட்ட பூமியின் அமைப்பை பற்றி சரியாக கூறினார். பூமி பல அடுக்குகளாக உள்ளது. பூமிக்குள் ஏதோ ஒன்று நகர்கிறது. அந்த நகரும் பொருளை எரிக்குழம்பு என்று நவீன அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.